அவருடைய அண்ணன் பசங்கள்லாம் வந்து அச்சா அப்படின்னு கூடும்பொழுது கூட அவர் மலையாளத்தில் பேசுனது கிடையாது. அவர் தடவை அம்பிகா இன்டர்வியூ பண்ணும்போது கூட சொன்னாங்க, எம்ஜிஆர் பற்றி சொல்லும்பொழுது ஒரு வார்த்தை கூட மலையாளத்தில் பேச முடியாது. தன்னை வந்து மலையாளின் எந்த விதத்திலையும் அடையாளப்படுத்தி கொண்டதே கிடையாது. ஏனால் தன்னை இந்த அளவிற்கு இப்படி தன்னை ஒரு எதிர்பார்க்காத ஒரு உயரத்திற்கு கடவுளுக்கு சமமாக என்னை உட்கார வச்சுக்கிறது இந்த தமிழ் மக்கள் தான். அதனால நான் அவர் வந்து கடைசி நாள் வரைக்கும் தன்னை வந்து அப்படி காட்டிக்கிட்டே இருக்கிறார். இன்னும் கேட்டால் அவருடைய உறவினர்களே ரொம்ப கிட்ட சேர்த்ததே கிடையாதுங்க எம்ஜிஆர் வந்து. அவர் முதல்வராக இருந்தபோது, அதிகாரத்தில் இருந்தபோது சாமானிய மக்களுக்கு தான் அவர் வந்து பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறார், சாமானிய மக்களுக்கு தான் உதவி பண்ணியிருக்காரு. அவருடைய உறவினர்களை கூட பக்கத்தில் சேர்த்தது கிடையாது. ஏன்னா அஜித் கொடுத்திருக்கிற பேட்டியில வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், நான் பின்னாடி மீதியெல்லாம் கூட பேசுறேன். ரொம்ப எப்பெல்லாம் எனக்கு பிடிக்காதவங்க, எனக்கு ஆகாதவங்க என்னை பத்தி பேசும்பொழுதெல்லாம் என்னுடைய மொழியை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லலை அவர். இதை தொடர்ச்சியாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அஜித்தோடைய அப்பா சுப்பிரமணியம் பாலக்காட்டை சேர்ந்தவர், அம்மா மோகினி சிந்தி. அஜித் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாம் இங்கே தான். வீட்டில் ஒன்றா அவர் சிந்தியில் பேசினாரா, மலையாளத்தில் பேசினாரா, அதை தாண்டி அவரையும் வந்து மலையாளி, அஜித் தமிழன் கிடையாது மலையாளி அப்படின்ற முத்திரை அஜித் வளர்ந்த பிறகு நிறைய இருந்துக்கிட்டே இருந்தது. வந்து பிரிண்ட் மீடியாலாம் கூட எழுதுனாங்க வந்து. அதை தான் மனசு நொந்து சொல்கிற ஒரு விஷயம் வந்து, மனசு நொந்து சொல்கிற ஒரு விஷயம் அதை தான் சொல்லியிருக்காரு. திரும்ப திரும்ப என்ன மொழி சார்ந்து நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, குற்றச்சாட்டு இருந்தீங்க, அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. ஒரு காலத்தில் இந்தியாவே நிமிர்ந்து பார்க்கிற அளவுக்கு, என்ன நிமிர்ந்து பார்க்கிற அளவுக்கு நான் ஒரு செயல் செய்வேன், அப்போ நீங்கள் எல்லாரும் தமிழன் கொண்டாடுவீங்க அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் அதுதான் சொல்கிறேனே நான், மற்ற மாநிலங்களை விடுங்க, வந்து தமிழ்நாட்டில் ஏன் அப்படின்னு அஜித்துக்கு கோடான கோடி ரசிகர்கள் இருக்காங்க வந்து. அப்படி இருக்கும்பொழுது இது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. நான் பத்திரிகையில் இருந்த காலத்தில் நேரடியாக எல்லாம் எழுதியிருக்காங்க வந்து. அப்போ எவ்வளோ உள்ள வந்து காயம் இருந்திருக்கு பாருங்க. அஜித் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த உள்ள வந்து உள்ள வச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு நபர் வந்து கனல் மாதிரி உள்ளவே வச்சுட்டு இருப்பார், மறக்கவே மாட்டார். எத்தனை வருடம் ஆனாலும் ஒரு நபரை பார்த்து விட்டால், ஒரு நபரிடம் பழகிவிட்டால் எத்தனை வருடம் கழிச்சாலும் அவங்க பேரோட கரெக்டாக சொல்றக்கூடிய ஒரு நபர் வந்து. எனக்கு வந்து டிஆர் அது மாதிரி ஒரு இது உண்டு அவர்கிட்ட. நீங்கள் இப்போ பார்த்துட்டு ஒரு 5 வருஷம் கழிச்சு போனீங்கன்னா கூட உங்கள் பேரை கரெக்டாக சொல்லுவார். அது மாதிரி தான் அஜித். அதே போல் அவருக்கு ஏற்பட்ட காயங்கள், அவருக்கு ஏற்பட்ட சம்பவங்கள், அவருக்கு ஏற்பட்ட வலிகளை என்றைக்கும் மறக்காதவர். இப்போ அந்த மொழி விஷயத்தில் அதுதான் பேசியிருக்காரு.